ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய். கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 13. உன்னை யாரும் வெறுத்துவிட்டு போகட்டும், நீ யாரையும் வெறுக்காதே. உன்னை பார்த்து ஜன்னலையும் கூட சாத்தியவர்களுக்கும் சேர்த்தே நீ உன் வாசற்கதவையும் திறந்து வை. இது மூலிமா பாபா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, என்னதான் நமக்கு வந்து கெடுதல் செஞ்சாலும், நம்மளை வந்து பார்த்து யாராவது வந்து நமக்கு தீங்கு செஞ்சாலோ, நமக்கு வந்து நம்மளை வெறுத்தாலோ, அவங்களுக்கு நம்ம என்றைக்குமே நன்மையை தான் செய்யணும். அவங்களுக்கு என்றைக்குமே நம்ம கெடுதல் செய்யக்கூடாது. அதில் வந்து இதை வந்து நான் வந்து ஒரு கீதையில் வர ஒரு ஒரு இது வச்சு நான் சொல்லி முடிக்கிறேன். கீதையில் வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், அனைத்தும் கண்ணனையே சேரும் அப்படிம்பாரு. அதே மாதிரியே நம்மளை போற்றுறவங்க போற்றட்டும், தூற்றுறவங்க தூற்றட்டும், அனைத்தும் பாபாவையே சேரும். ஏன்னா நம்ம வந்து என்ன செய்யறோம், எப்படி செய்யறோம், எவ்வளோ உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது பாபாவுக்கு தெரியும். அதை வந்து நம்ம யாருக்கும் நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால வந்து எல்லாத்தையும் பாபா கையில் ஒப்படைச்சிட்டு பாபாவோட சொற்படி கேட்போம். எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால நம்ம யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியமும் இல்லை. அதை வந்து இவ்வளோ அழகாக வந்து நம்ம யாரையும் நம்ம வெறுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
நாளைக்கு வேறு ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
நம்ம வந்து கடுஞ்சொல்லாலேயோ கடுமையான இதாலேயோ நம்ம யாரையும் வெறுக்க வேணாம்.
ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.
நாளைக்கு வேற ஒரு இதோட.